Hi friends, welcome to my channel Last Bench voice over. நான் உங்கள் சகி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹீரோவோட தங்கச்சி சினிமாக்காரி பார்த்துட்டு இருந்த டிவி ரிமோட்டை பிடுங்கிட்டு வந்து சோஃபாவில் படுத்துட்டு அவளை ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்கா. ஜிகியோ சொல்கிறான், நீ எப்போ பாரு ஏதாவது ஒன்று வம்பிழுத்துட்டே தான் இருப்பியா, யார்கிட்டயாவது சும்மாவே இருந்தால் இப்படி தான் உனக்கு இருக்கும். அதனால் நான் உனக்கு ஒரு யோசனை வச்சுருக்கேன், அந்த மாதிரி நீ செஞ்சால் போதும் அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறான். உடனே அவ்வளோ நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி தங்கச்சிக்காரி கேட்குறா. நீ பார்ட் டைமாக என்னோடய ரெஸ்டாரண்ட்டில் வந்து வேலை செய், உனக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆன மாதிரியும் தெரியும், நாலு பேர்த்து கூட பழகுறது பேசுறது எப்படின்றது கற்றுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இவளோ என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். நீ இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஜிகேயும் சொல்லிடுறான். சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் ஒத்துக்கிறா. தங்கச்சிக்காரி ஏதோ தேடிட்டு இருக்கா. ஹீரோயினி கேட்குறா, என்ன தேடிட்டு இருக்க நீ அப்படின்ற மாதிரி. அதுக்கு தங்கச்சிக்காரியோ, எப்போ பாரு என்கிட்ட வம்பிழுத்துட்டே தான் இருப்பியா நீ, நான் என்ன தேடினா உனக்கு என்ன, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எனக்கும் சரி எங்கள் அம்மாவுக்கும் சரி உன்னை சுத்தமாக பிடிக்காது. நீ எங்கள் அண்ணனோட வாழ்க்கையில் இருந்த அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு தான் கஷ்டம். அதனால் உனக்கு ஒரு சின்னதாக அட்வைஸ் பண்ணுறேன், தயவு செஞ்சு எங்கள் அண்ணனை விட்டுரு அப்படின்ற மாதிரி இவ சொல்கிறா. உடனே ஹீரோயினியோ, உங்கள் அண்ணனை விட்டுட்டு போகணும் அப்படின்னா எனக்கு கோடி கணக்கில் அக்கௌண்ட்டில் உங்கள் அம்மாவை காசு போட்டுவிட சொல்லு அப்படின்ற மாதிரி இவ சொல்கிறா. இவளும் நக்கலாக தான் பேசிகிட்டு இருக்கா. உடனே தங்கச்சிக்காரியோ, நான் இப்போ சொல்கிறத யார்கிட்டையும் சொல்லக்கூடாது ப்ராமிஸா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினிக்கிட்ட ப்ராமிஸ் வாங்கிக்கிறா. இங்கேருந்து எங்கள் அண்ணன் சிங்கப்பூருக்கு வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் உன் கூட பழகிறது எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஊருக்கு போனதுலேருந்து ஒரு தடவையாவது இங்கே வந்து உங்களை எல்லாரையும் பார்த்துருக்கானா இல்லை உன்னை பார்த்துருக்கானா சொல்லு அப்படின்ற மாதிரி தங்கச்சிக்காரி கேட்குறா. உடனே இவன் யோசிக்கிறான், ஆமாம் இல்லை அப்படின்ற மாதிரி. ஏன்னா இதெல்லாம் உன்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது, இது எல்லாமே எங்கள் அம்மா பண்ண வேலை தான். எங்கள் அண்ணனை ஊருக்கு வர விடாமல் பண்ணது. அவன் இங்கே வந்தான் அப்படின்னா திரும்ப இங்கேயே செட்டில் ஆயிடுவான். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு தான் உங்கள் எல்லாரும் கூட இருக்கிறது ரொம்ப பிடிக்குமே, அதனால தான். எங்கள் அப்பாவும் இல்லை, எங்கள் அங்கிள் வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா எப்படி எங்கள் அண்ணனை விடுவாங்க? சின்ன வயசுலேருந்து எங்கள் அண்ணன் உன்னை லவ் பண்ணிட்டு தான் இருக்கான். இது எங்கள் அம்மாவுக்கு தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இங்கே வரவிடாமையே பண்ணாங்க. தயவு செஞ்சு அவனை கல்யாணம் பண்ணிட்டு நீ கஷ்டப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவள் கிளம்பிடுறா. இது எல்லாத்தையும் ஹீரோயினி கேட்டு அப்படியே யோசிக்கிறா, என்னடா நடந்தது, நம்ம நினச்ச மாதிரி இல்லையே, ஹீரோவோட அம்மா வில்லத்தனமாக இருக்காங்களே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறா. ஹீரோயின் ரெஸ்டாரண்ட்டில் ஹீரோயின் அப்பா கிட்ட சமைக்கிறதுக்காக, அதாவது சமைக்கிறத கற்றுக்கிறதுக்காக ஒரு ஆண்டி வந்திருப்பாங்கல்ல, அந்த ஆண்டியும் அந்த ஏரியா ஆண்டியும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு ஜிக்கியோட அம்மா வந்துடுறாங்க. அப்பாவை தான் கேட்குறாங்க. அவங்க வெளியில் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சர்வ் பண்ணுற பொண்ணு சொல்லிட்டு இருக்கு. உடனே அந்த ஆண்டியோ, நீ ஜிக்கியோட அம்மா தானே, உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்காங்க.
ஹீரோயினியோட அப்பாவை கரெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆன்ட்டி உட்காந்துட்டு இருக்குல்ல, அந்த ஆன்ட்டி இவங்கள முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கு. யார் இது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இவங்கள தெரியாதா, இவங்க தான் ஜிகியோட அம்மா அப்படின்ற மாதிரி இந்த ஆன்ட்டி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்காங்க இந்த வயசுலையும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த ஆண்டியோ என்னம்மா இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை ஹீரோயினியோட அப்பாவை பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அப்பாவும் வந்துடுறாரு. சும்மாவே இருக்காம அந்த ஏரியா ஆன்ட்டியோ என்னப்பா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே அப்பாவோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஜிகேக்காக சில டிஷ்ஷெல்லாம் சமைச்சு கேட்டிருந்தாங்க, அதனால தான் பொருளெல்லாம் வாங்குறதுக்காக போயிருந்தேன் அப்படின்ற மாதிரி அப்பா சொல்கிறாரு. உடனே இந்த ஆன்ட்டியோ ஓ அப்படியா, உங்களுக்கெல்லாம் அழகாக இருக்கவங்கள தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கரெக்ட் பண்ணுற ஆன்ட்டியோ இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்கு. உடனே ஹீரோயினியோட அப்பாவோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. பக்கத்தில் இருக்க ஒரு ஆன்ட்டியோ உங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன பிரேக்கப் ஆயிடுச்சா என்ன அப்படின்ற மாதிரி அவருக்கு அவங்க கேட்குறாங்க. உடனே அப்பாவோ இல்லை இல்லைங்க, இவங்க என்கிட்ட சமையல் கற்றுக்கிறதுக்காக வந்தாங்க, அதனால தான் ஜஸ்ட்டு வெறும் ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லிடுறாரு. அந்த ஆன்ட்டிக்கும் மூஞ்சியே இல்லை. ஏன்னா அப்பாவை இந்த ஆண்டி கரெக்ட் பண்ணுறதா நினச்சிட்டு இருந்தது. இவர் இப்படி சொன்னதுக்கப்புறம் எச்சா கோவம் வந்துருச்சு. சும்மா இல்லாமல் ஜிகியோட அம்மாவை வம்பிழுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் அழகாக இருக்கவங்க, புருஷன் கூட இல்லாமல் பிள்ளைங்களை தனியாக விட்டுட்டு போனவங்கள தானே ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுடுறாங்க ஃப்ளோவில். உடனே ஜிகியோட அம்மாவோ பதிலுக்கு என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், இவருக்கு அழகாக இருந்தால் மட்டும் பத்தாது, நல்ல குணமாக இருக்க பொண்ணுங்களை தான் இவருக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படி இருந்தால் தான் இவர் பழகவும் செய்வார் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எவ்வளோ நேரம் தான் பைய வச்சுட்டு இருப்பீங்க, கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பாவோ பரவாயில்ல கொடுங்க வாங்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. உடனே அந்த ஆன்ட்டியோ இவளுக்கு எவ்வளோ திமிர் இருக்கோ, என்கிட்டயே இப்படி பேசுவா, இவளை ஒரு வழி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரிசப்ஷனில் இருக்க அந்த பொண்ணும் என்ன இந்த ஆன்ட்டி போனதுக்கப்புறம் கத்திட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சிரிக்குது. ஹீரோயின் ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்ருப்பா. அதே ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்ருக்க ஒரு பையன் இன்னொரு பொண்ணை தனியாக கூட்டிகிட்டு போய் பேப்பரை காமிக்கிறான். அதை படித்த உடனே இவங்களுக்கு கோவம் வந்துடுது. அந்த பேப்பரை எடுத்துகிட்டு வந்து ஹீரோயினிக்கிட்ட காமிக்கிறாங்க. பாத்தியா உன்னை பற்றி எப்படி தப்பு தப்பாக போட்டு வச்சுருக்காங்க, இந்த லைனை பாரு, சின்ன வயசுலேருந்து அண்ணன் தங்கச்சி மாதிரி பழகிட்டு இருந்த நீங்கள் எப்படி இவ்வளோ சீக்கிரமாக லவ் பண்ண ஆரம்பிச்சிங்க, உங்களை பற்றி தப்பு தப்பாக போட்டிருக்காங்க பாரு அப்படின்ற மாதிரி அந்த பேப்பரில் போட்டிருக்காங்க. இது யார் பார்த்த வேலைன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோயினியும் ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறா. சரி எனக்கு டென்ஷனாக இருக்குது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி கிளம்புறா. சரியா அந்த நேரத்தில் ஹீரோவோட அம்மா அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோக்கும் கால் பண்ணுறாங்க. உன்னோட ஆன்ட்டி உன்னை பார்க்கறதுக்காக ஊர்லேருந்து வந்திருக்காங்கப்பா, கொஞ்சம் வீட்டுக்கு வா அப்படின்ற மாதிரி கால் பண்ணி சொல்கிறாங்க. உடனே இவனும் அம்மா நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், என்னால் வர முடியாது அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிடுறான். எப்படிப்பா ஓப்பன் பண்ணுறது டோரை அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக ஹீரோயினி வரா. ஹீரோயினி வர்றதை பார்த்துட்டு ஹீரோயினி வர்றாப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ஹீரோவோ அம்மா இவகிட்ட ஏதாவது ஒன்று பேசி அவளை காயப்படுத்திடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு அங்கேருந்து வேகமாக கிளம்புறான். ஹீரோயினியும் என்னாண்டி வாசலே நிற்கிறீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டோர் ஓப்பன் பண்ணி விடுறா.
கூட வந்திருக்க ஆன்ட்டியோ சோஃபாவில் உட்காந்துட்டு காற்றே வரமாட்டேங்குது, ஏசி எங்கேயாவது ஆன் பண்ணுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அம்மாவோ ஏசி ரிமோட் அப்படியே தேடி பார்க்குறாங்க, எங்கே இருக்குன்னு தெரியல. அப்படியே உட்காந்துக்கிறாங்க. கரெக்டாக ஹீரோயினியும் வரா. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்காக ஃப்ரூட் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறா. கொஞ்சம் ஏசி போட்டுவிடுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவளும் கரெக்டாக ரிமோட் எடுத்து ஏசி போட்டு விட்றா. உடனே அம்மாவோ, ஆமாம் டோரை எப்படிம்மா ஓப்பன் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே ஹீரோயினியோ, நான் ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் ஆகிற மாதிரி தான் டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. இதை கேட்ட உடனே அம்மாவுக்கு ஏற்கனவே இவன் மேலே காண்டு, இன்னும் எச்சா காண்டாகுது. இந்தாங்க ஆண்டி ஃப்ரூட் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி கொடுக்குறா. உடனே அம்மாவும் எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களா, நான் எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்குறா. உடனே அவங்களும் அதெல்லாம் எனக்கு வேண்டாம்மா, சாப்பிட்ற மூடே எனக்கு இப்போ போச்சுமா அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. பக்கத்தில் அந்த ஆண்டி கிட்ட சொல்கிறாங்க, இவளை பற்றி உனக்கு தெரியாதா, இவளோட அப்பா இவளும் சரி என் பையனை சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு நான் இவங்களுக்கு பேமெண்ட்டும் தரேன், அதை வச்சு தான் இவங்க குடும்பமே ஓடுது அப்படின்ற மாதிரி சொல்லி அசிங்கப்படுத்திடுறாங்க. ஹீரோயினியோ, இல்லை இல்லை ஆண்டி, எங்கள் அப்பா ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காரு, அதை வச்சு தான் எங்கள் இது ஓடுது, நீங்கள் நினைக்கிற மாதிரியே இல்லை அப்படின்ற மாதிரி இவளும் சொல்லிடுறா. உடனே பக்கத்தில் இருக்க ஆண்டியோ, ஓ ரெஸ்டாரண்ட் எல்லாம் வச்சுருக்காங்களே, சீசனுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன ஃபுட்டெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டியும் அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே அம்மாவோ, இவளை அசிங்கப்படுத்தலான்னு பார்த்தா இவங்க என்னடா இப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிக்கிறாங்க. ஹீரோயினி கிட்ட, உங்கள் பிஸ்னஸ் தான் ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்குமே, நீ போய் அதை பாருமா போமா அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. இவளும் ஒன்றுமே பேசாமல் அங்கேருந்து கிளம்பிடுறா. அப்படியே நேராக சோஃபாவில் போய் படுத்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்கா. கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹீரோவும் வந்துடுறான். என்னாச்சு அம்மா எங்கே அப்படின்ற மாதிரி கேட்குறான். அங்கே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இவ சொல்கிறா. உடனே அவன் அங்கேருந்து கிளம்புறான். என்னாச்சுமா, என்னம்மா சொன்னீங்க ஹீரோயினியை? அவன் முகத்தையே பார்த்தேன், அவன் முகமே சரியில்லை, நீங்கள் தான் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பீங்க, சொல்லுங்கம்மா அப்படின்ற மாதிரி இவன் கோவப்படுறான். பக்கத்தில் இருக்க ஆண்டியோ, என்னாச்சுப்பா அம்மா கிட்ட எல்லாம் அந்த மாதிரி கோவப்பட்டு பேசாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்னடா சொன்னேன், உண்மையை தானே சொன்னேன் அப்படின்ற மாதிரி இவங்க பதிலுக்கு பேசுகிறாங்க. ஹீரோயினியோ சத்தம் கேட்டு ஓடி வரா. ஹீரோவோ, எப்போ பாரு நீங்கள் இவளை காயப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, அப்படி என்னம்மா இவளை உங்களுக்கு பிடிக்கல, என்னதாம்மா பிரச்சனை அப்படின்ற மாதிரி இவன் கத்துறான். உடனே ஹீரோயினியை கையை பிடிச்சிட்டு வேண்டாம் வேண்டாம் கொஞ்சம் அமைதியாரு அப்படின்ற மாதிரி இவனை கூல் பண்ணுறா. உடனே அம்மாவுக்கு கோவம் வந்துடுது. என் பையனும் நானும் பேசிகிட்டு இருக்கோம், இடையில நீ வராத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே இவ கையை எடுத்துடுறா. சின்ன வயசுல நீங்கள் விட்டுட்டு போனதுக்கப்புறம் என்னை பார்த்துக்கிட்டு இப்போ வரைக்கும் என் கூட இருக்கிறதே இவங்க தான்மா, இவங்க இருக்கிறனால தான் நான் கொஞ்சமாவது சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கேன், ஏம்மா அது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு கத்திட்டு இருக்கா. உங்களுக்கு என்னதாம்மா பிரச்சனை அப்படின்ற மாதிரி கத்திடுறான். அம்மாவோ, நீ தாண்டா பிரச்சனை, எந்த ஒரு விஷயத்தையும் என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிற, என்னை விட்டு தள்ளி தள்ளி போகிற, இதுக்கான காரணம் யாரு, இவங்க தானே, எல்லாத்தையும் உங்கள் அப்பா கிட்ட தான் பேசுகிற, உங்கள் அப்பா கிட்ட தான் ஜாலியாக இருக்க, என்கிட்ட ஏதாவது ஒன்று பேசுறியா, ஷேர் பண்ணிக்கிறியா அப்படின்ற மாதிரி கோவப்படுறாங்க. உடனே இவனும் எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானம்மா, சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் என் மேலே வெறுப்பு மட்டுமே காட்டிகிட்டு இருக்கீங்க, சின்ன வயசுல எனக்கு அன்பு தேவைப்படுற நேரத்தில் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க.
அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.